தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
டிஜிட்டல் பரிவர்த்தனையில் உலகிற்கே இந்தியா முன்னோடியாக இருக்கும் நிலையில் இந்தியாவில் சாலையோர கடைகள் மற்றும் மிகப்பெரிய மால்கள் வரை அனைத்திலுமே UPI பரிமாற்றம் தான் முன்னிலை வகித்து வருகிறது. இதுவரை வங்கிக் கணக்கில் இருந்து செய்யப்படும் பரிமாற்றத்திற்கு நம்பர், பின், OTP போன்ற முறைகள் வழியாக பரிவர்த்தனைகள் நடைபெற்று வந்த நிலையில் தற்போது அடுத்த கட்டமாக ஆதார் அட்டையிலான முக அடையாள சரிபார்ப்பு நடைமுறைக்கு வரவுள்ளது. மேலும் இந்த முக அடையாள சரிபார்ப்பு முறை அரசு துறைகள் மற்றும் நலத்திட்டங்களில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக அரசு பணியாளர்களின் அலுவலக வருகை பதிவு, மூத்த குடிமக்கள், விதவைகள் உள்ளிட்டோருக்கான ஓய்வூதியம் மற்றும் உதவித்தொகை வழங்குதல், அரசு திட்ட நிதி வழங்குதல் பணி ஆகியவை இதன் மூலம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இவை மொத்தமாக ஜூலை மாதத்தில் மட்டும் 19.36 கோடி முக அடையாள சரிபார்ப்பு முறைகள் நடந்துள்ளன. இதைத் தொடர்ந்து சோதனை அடிப்படையில் உடனடியாக நடைமுறைக்கு வர உள்ள நிலையில் மக்கள் UPI வழியாக பணம் அனுப்பும்போது ரகசிய குறியீடு எண், அதாவது பின் நம்பர் தட்டச்சு செய்யாமல் முகத்தை கேமராவிற்கு காட்டினால் போதும், பணம் தானாக பரிமாற்றம் செய்யப்பட்டுவிடும். மேலும் மக்கள் வசதிக்காக கைரேகை முறையில் பணம் பரிமாற்றம் செய்யும் திட்டம் அமல்படுத்தப்பட உள்ளது என்றும், ஆதார் முக அடையாளம் வங்கி மற்றும் UPI பரிவர்த்தனைகளில் அறிமுகம் செய்யப்பட்டால் முகத்தை காட்டினாலே பணம் பரிமாறும் காலம் இந்தியாவில் தொடங்க இருப்பது ஒரு புரட்சிகரமான முன்னேற்றமாக கருதப்படுகிறது.